வணக்கம் அண்ட் வெல்கம் டு விஐபி டாக்ஸ் உங்ககிட்ட பேசுறது விமலா இன்னைக்கு நம்ம பார்க்க போற கதை மனம் ஒரு குழந்தை ஒரு அரசனுக்கு திடீரென இரண்டு கண்களும் விடுகிறது அதை குணப்படுத்த மலை உச்சியில் உள்ள சஞ்சி விளையில் உள்ள மூலிகையை கொண்டு வந்து பிழிந்தால்தான் முடியும் அதற்கு மலையறிவாடத்தில் உள்ள தேவதை வழிகாட்டினால்தான் முடியும் அந்த அரசனுக்கு மூன்று குமாரர்கள் அதில் முதலாமானவன் கொண்டு வருகிறேன் என கிளம்புகிறான் தேவதை வழிகாட்ட ஒரு நிபந்தனை விதிக்கிறது நான் உன் பின்னால் வருவேன் நான் இடது பக்கம் திரும்பு என்றால் இடது பக்கம் திரும்ப வேண்டும் வலது பக்கம் என்றால் வலது பக்கம் திரும்ப வேண்டும் நீ நடப்பதை மட்டும் நிறுத்தக்கூடாது நடந்து கொண்டே இருக்க வேண்டும் எது நடந்தாலும் பின்னால் திரும்பி பார்க்கக்கூடாது கூடாது என்கிறது முதலாம் முதலாமணவன் நடந்து செல்ல தேவதை வழிகாட்டி சென்றது திடீரென பின்னால் வரும் தேவதையின் சலங்கை ஒளி கேட்கவில்லை என்னாயிற்று என தன்னை எரியாமல் முதலாமவன் திரும்பி பார்க்கிறான் நிபந்தனையை மீறிவிட்டான் கற்சிலையாகி விடுகிறான் அடுத்து இரண்டாம் கிளம்புகிறான் கிட்டத்தட்ட நிபந்தனைகளுக்கு உட்பட்டு பாதி தூரம் வந்து விடுகிறான் திடீரென சிரிப்பொளி கேட்கிறது ஆர்வ மிகுதியால் திரும்பி பார்க்கிறான் அவனும் கற்சிலையாகி விடுகிறான் மூன்றாம் அடுத்து வருகிறான் இவனுக்கும் இதே நிபந்தனையுடன் தேவதை முன் வருகிறது இவனும் பின்வரும் சத்தம் நின்று போனாலும் முன்னே செல்கிறான் பின்னால் அலறல் சத்தம் சிரிப்பொலி இவைகளுக்கெல்லாம் திரும்பாமல் முன்னே செல்கிறான் வெற்றியும் பெற்று மூலிகையும் கைப்பற்றுகிறான் பின்னால் வரும் தேவதைதான் நமது மனசு நிபந்தனையை விதித்துவிட்டு செயல் உறுதியை தடுக்க எல்லா முயற்சியையும் செய்யும் அதை புறக்கணிப்பதில் நம் வெற்றி அடங்கி உள்ளது மனம் ஒரு குழந்தை அதை நாம் தான் எது சரி எது தவறு என்று முறையாக வளர்க்க வேண்டும் இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்க ஷேர் பண்ணுங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க